உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம சொன்ன மாதிரி எடுத்து எதுவும் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதனால் கனியில் ஒரு 3 மாலை வேணும். சரியா? ரோஜா பூவில் ஒரு மாலை உனக்கு சுடு வாரணும், வாங்கிட்டு வரணும். எப்போ வாங்கிட்டு வரணும்? இன்னத்த கிழமைக்கு வாங்கிட்டு வந்துடணும். அதே மாதிரி பொங்கலுக்கு உண்டானதை வாங்கிட்டு வந்து இங்கே வை. நான் சொன்ன மாதிரி என்னால் செய்ய முடியலப்பா, அதனால் இங்கே வந்து நீ பொங்கல் வைக்க வேணாம், பொங்கலுக்கு உண்டானதை இங்கே கொண்டாந்து வாங்கி வை படியில். அதுக்கு உண்டானதை நான் கருப்பசாமி மாற்று ஏற்பாடு பண்ணி நீ எதிர்பார்த்த மாதிரி கனி மாலை 3 மாலை கொண்டுட்டு வா. உன்னோட பாரத்தை பூரா நான் ஏற்றுக்கிறேன். சரியா? நான் சொன்ன டைமுக்குள்ளே படிப்படியாக படிப்படியாக உனக்கு பத்திரத்தை மீட்டு கொடுத்து, கெட்ட வேர்லேருந்து நல்ல வேர் வாங்கி கொடுத்து, நல்லபடியாக நம்மளும் 4 பேர்த்து போல் இருப்போமா அப்படின்னு இன்னொரு வாய்ப்பு மறுபடியும் கொடுக்குறேன். சரியா? ஆனால் ஒரு சிலதெல்லாம் மாற்று மறைமுகமாக சொல்கிறேன், ஒரு சிலதெல்லாம் போய் யோசனை பண்ணி செய்யணும் இனிமேல். சரியா? இது வரைக்கும் செஞ்சதெல்லாம் மறந்துட்டு நானும் விட்டுட்டேன். இன்னையாவது கருப்பசாமி கண்ணும் கருத்துமாக பொழைச்சு அப்படின்னா அடுத்த 3 வருஷத்துக்குள்ள பழைய நிலைமைக்கு 2 படி மேலே ஏற்றி விட்டுருவேன். இருக்கிற கடனையும் தப்பிச்சு விட்டு உனக்கு டார்ச்சர் இல்லாமல் தை 30 முடியறதுக்குள்ளே உனக்கு ஒரு டார்ச்சர் எதிர்பார்த்துட்டு இருக்குது. அதையும் உனக்கு அதிலிருந்து பேரை காப்பாற்றுற அளவுக்கு உனக்கு ரிலீஸ் பண்ணிவிட்டு, அதே போல் கருப்பசாமி அடுத்த 2.5 வருஷம் 3 வருஷம் முடியறதுக்குள்ளே பழைய நிலைமைக்கு ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற்றி விட்டுருவேன். அதில் அப்படியே மேனேஜ் பண்ணி போயிடும். சரியா? அது வரைக்கும் தேவையில்லாத வாயில்லாத வார்த்தை இன்னையிலேருந்து வரக்கூடாது. உன் படிவாசலில் தான் இருப்பேன். சரியா? இருந்து கேட்டுட்டு போயிடு. நான் அதுக்கு ஒரு வழியும் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றி கொடுத்துறேன். நீ தைரியமாக இரு. சிக்கியாச்சு, ஒரு சில அவமானமும் ஆகி போச்சு. இன்னும் கொஞ்சம் அவமானம் வர்றதை மேக்சிமம் தடுத்து உனக்கு நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்தேன். அமைச்சு கொடுத்தா போதும் சார், அமைச்சு தரேன்.